Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் A L P ஜோதிடர் காயத்ரி. இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக லக்னம் வந்து ஏஎல்பியாக போகும்பொழுது ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சாதகமான விஷயங்கள் அல்லது பாதகமான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே வந்து கடகம் அப்படின்னாலே அதிபதியை வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருட காலம் ஒரு விதமான சலனத்தோடவே இருப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ கடக லக்னம் A L P அட்சய லக்னம் கடகத்திற்கு ஆதிபத்தியம், கடகத்துக்கு மட்டுமே ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஸோ ஜாதகர் எப்படி இருப்பார்னா ஒரு விதமான உறுதியற்ற தன்மையோடவே இருப்பார். மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாகவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எப்படி சந்திரனுடைய நம்ம விஷயங்கள் குறிக்கும் பொழுது ஒரு தண்ணீரை வந்து எப்படி சலனத்தோடவே இருக்குமோ, ஜாதகரும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மனசில் போட்டுக்கிட்டு அது குழப்பிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவங்க கஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட கஷ்டமாகவே நினச்சி ரொம்ப உணர்ச்சி வசப்பூடி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நடக்காத ஒரு நிகழ்வை நடந்த மாதிரி நினச்சிக்கிறது, அல்லது ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்திருக்கும் அதையே மறுபடியும் மறுபடியும் வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு விதமான ஹேபிட்டாகவே மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் ரொம்ப வந்து ஒரு unstable mind and oscillation mind ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். But apart from all this, ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாக இருந்தார், ரொம்ப வந்து ஒரு வலிமையாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்களை இவர் இந்த பத்து வருட காலத்தில் நிறைய அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக வந்து இரண்டாம் பாவத்திற்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். ஸோ சூரிய பகவான் அப்படின்னும் பொழுது ஜாதகருடைய குடும்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமை மிக்கதாக மாற்றும். அதே போல் இவரோட பேச்சுக்கு மற்றவங்க கட்டுப்படுவாங்க. அதே போல் சிறந்த பேச்சாளராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஜாதகர். அதே போல் இவருக்கு அரசியல் மேடை பேச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்மையை தருமானா கண்டிப்பாக நன்மையை தரும். அதே போல் இவங்களுக்கு வருமானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அரசியல் மற்றும் அரசாங்கம் சார்ந்த தொ தொடர்புடைய வருமானங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்வி சார்ந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு அதிகாரமிக்க கல்விகளாக இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன், அதே போல் ஹியூமன் ரிசோர்ஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதே போல் மார்க்கெட்டிங், பொலிட்டிக்கல், இந்த மாதிரியான, அதே போல் மெடிசன் ஃபீல்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் ஒரே ஆதிபத்தியம் அப்படிங்கிறதுனால சூரிய பகவான் இவங்களுக்கு ஒரே விதமான சிந்தனைகளாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னெண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் இவங்க முயற்சி, ஒரு சில விஷயங்களில் முயற்சி செய்கிறத விட முயற்சி செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முயற்சி சார்ந்த விஷயங்களில் வந்து இவங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும். அதே போல் இளைய சகோதரம் இருக்காங்க அப்படின்னா அவங்க சார்ந்த அவங்க மூலியமாகவே வந்து நிறைய விஷயங்களுக்கு விரயம் அதிகமாக ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக வெளியூர் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அனுகூலமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து அடிக்கடிக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒருவேளை போட்டித் தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றி பெறுறதுக்கு வந்து இவங்க அதீத முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நான்கு பதினொன்று ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். இந்த நாலுங்கிறது என்னென்னா தாய், வீடு, வண்டி, சொத்து, சுகம், வாகனம் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதே போல் பதினோராம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இரண்டாம் திருமணம், லாபம், மகிழ்ச்சி, அதே போல் இரட்டிப்பு வருமானம், பதவி உயர்வு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவர். சரிங்களா? ஸோ இது இரண்டு வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால ஒரு நல்ல விதமான பலனை தரக்கூடியவராக இருக்கார். ஸோ ஆடம்பரமான வீடு, நகை, ஆடை, ஆபரணங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னாலும் கிடைக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மூத்த சகோதரம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு பதினொன்று அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப இவங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ இந்த காலகட்டம் ஜாதகருக்கு எப்படி இருக்கும்னா இந்த ஐந்து பத்து ஆதிபத்தியம் ஆகும் பொழுது இவருக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அதே போல் இவர் ஜாதகர் வந்து விருப்பப்படுற தொழிலையோ வேலையோ செய்வதில் வந்து அதீத அழுத்தம் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு விதமான அழுத்தம் ஏற்படும். இப்போ ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுமானால் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினை, இது எல்லாமே வந்து பிரச்சனைக்குரியதாகவே இவருக்கு மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மன அழுத்தம் அதிகமாக இவருக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பது ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். அதாவது ஆறுங்கிறது இந்த ருணரோக சத்ரு, உடல் உபாதை, கடன், வம்பு, வழக்கு இதை குறிக்கிறது இல்லையா? ஒன்பதாம் வீடுங்கிறது தந்தை, இஷ்ட தெய்வம், பாக்கியம், இதுக்கெல்லாம் அதிபதி ஆகக்கூடியவர் வந்து குரு பகவான். ஸோ இந்த காலம் இந்த ஆதிபத்தியம் பெறும்பொழுது எப்படி இருக்கணும்னா தந்தை மூலம் ஜாதகருக்கு வந்து கடன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது தந்தைக்கே வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய் அல்லது வம்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தானாக வந்து சேரக்கூடிய சூழல் ஏற்படுமானால் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் உடல் சார்ந்த விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கொலஸ்ட்ரால், கேஸ்ட்ரிக் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஏழு எட்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து சனி பகவான். ஸோ இந்த ஏழு அப்படிங்கிறது என்னன்னா கணவன், மனைவி, நண்பர்கள், அதே போல் கூட்டு தொழில் இந்த விஷயங்களை குறிக்கிறது. அடுத்து எட்டுங்கிறது தீராத பிரச்சனை, வம்பு, வழக்கு, அதே போல் நோய், அவமானம் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இல்லையா? ஸோ இது எப்படி இருக்கும்னா இந்த காலகட்டம் ஜாதகர் வந்து விருப்பப்படுற வாழ்க்கை துணையை வந்து இவரால் தேர்ந்தெடுக்க முடியாது. அதே போல் இவர் எதிர்பார்க்குற மாதிரியான வாழ்க்கை துணை இவருக்கு அமையாது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படியே அமைஞ்சாலும் அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு விதமான ஒரு கஷ்டங்களை அவங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்காது அப்படின்னும் சொல்லலாம். அதே போல் கணவன் மனைவி அல்லது நண்பர்கள் இவங்க யாராவது ஒருத்தர் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை, அவமானம் ஏற்படக்கூடுமானா கண்டிப்பாக ஏற்படும். ஒரு விதமான பிரிவையும் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு அட்சய லக்னமும் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருட காலம் இயங்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கடக லக்னம் அப்படின்னும் பொழுது ஜாதகருக்கு வந்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காருன்னு வைங்களேன். இப்போ பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜாதகருடைய சந்தேக குணத்தினாலேயே வந்து பார்த்திங்கன்னா கணவர் அல்லது மனைவியை விட்டு பிரியக்கூடிய சூழலை ஏற்படுத்தி விடுவார். அதே போல் இப்போது ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து எது ஒரு விதமான ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ALP லக்னத்திற்கும் ஒவ்வொரு அதிபதியும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது கொண்டு பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறது உண்டு. ஸோ உங்களுடைய ALP லக்னம் எதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். அதுக்குண்டான பலன்களை நீங்களே வந்து சரியா உங்களுக்கு எது வந்து சரியான காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் ALP ஜோதிடம்ங்கிறது நீங்கள் படிக்கிறது ரொம்ப அவசியம். கண்டிப்பாக ALP ஜோதிடம் படிங்க. இதில் இருக்கிற அத்தனை பெனிஃபிட்ஸும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.